Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ வந்துட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனியில் கோயிலில் கும்பாபிஷேகம் தான். நாங்கள் எல்லாருமே தேனிக்கு தான் வந்திருக்கோம். ஊரில் இருந்து அம்மா, சித்தி, அப்புறம் அத்தை, பாட்டி, கோகிலா, ஓவியா எல்லாருமே வந்திருக்காங்க கும்பாபிஷேகத்துக்காக. இது என்னோடய அவுட்ஃபிட். ஆக்சுவலாக பிறந்த வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு கலர் சாரீ, புகுந்த வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு கலர் சாரீ. நாங்கள் எல்லாமே புகுந்த வீட்டு பிள்ளைங்க. எங்கள் நாத்தனார் அவங்க எல்லாமே பிறந்த வீட்டு பிள்ளைங்க. அவங்களுக்கு வந்துட்டு green with violet colour saree, எங்களுக்கு light green with dark green colour saree. எங்கள் பாவா அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ஒய்லெட் கலரில் ஷர்ட்டும் கோல்டன் கலர் வேஷ்டியும் அதுதான் செட்டாக வந்துட்டு எல்லாருமே எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக என் கலர்லேயே எல்லாருமே போட்டிருப்பாங்க சாரீஸ், அதனால் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நைன் தேர்ட்டிக்கு வந்துட்டு ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும் கும்பாபிஷேகம். நாங்கள் ஒம்பது மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எடுத்தோன்னுமே நாங்கள் கோயிலுக்கும் போகலை, நாங்கள் டேரெக்டாக சாப்பிட்றதுக்கு தான் வந்துட்டு மண்டபத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா ரொம்ப நேரம் நிற்கணும் கும்பாபிஷேகம் அப்படின்னா. அதனால சரி ஃபஸ்ட்டு சாப்பிட்டு வந்துடலாம், உடம்புல தெம்பு வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருக்கோம். அந்த நான் சொன்னேன்ல ஒய்லெட் வித் கோல்டன் கலர் அவங்களோட பாய்ஸோட காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதாவது அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, ஏதாவது ஹெல்ப் என்ன பண்ணுறதுக்கு அந்த மாதிரி. நாங்கள் வந்துட்டு லைனாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் ஃபேமிலிக்கே கரெக்டாக இருந்துச்சு. மிருதுளா எப்போவுமே வந்துட்டு ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் என்னன்னே தெரியல, கூட்டத்தை பார்த்தாலே கொஞ்சம் பயந்துட்டாங்களா இல்லை தூக்கத்துலேருந்து எந்திரிச்சனால அப்படி இருக்கான்னு தெரில, ரொம்ப சைலண்ட்டாக இருந்துச்சு பட்டும். என்னென்னலாம் இன்றைக்கி சாப்பாடு வந்துட்டு போட்டிருக்காங்கன்னா, முட்டைக்கோஸ் பொரியல், என்னோடய ஃபேவரேட்டான பட்டாணி உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சமாக சோறு, சாம்பார், அதுக்கப்புறம் அப்பளம், பாயாசம், தயிர், இதெல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா காலையிலேருந்தே அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு மணி வரைக்குமே வந்துட்டு அன்னதானம் இருக்கும். நாங்கள் மத்தியானமுமே அங்கே தான் வந்துட்டு போய் சாப்பிட்ருந்தோம். யாருமே வந்துட்டு வீட்டில் சமைக்கிறதுக்கே முடியாது இல்லையா, கோவிலில் கும்பாபிஷேகம்னால அங்கே நிறையா ஒர்க் இருக்கும். அதனால எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக கும்பாபிஷேகம் கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு தான் வந்துட்டு போயிருந்தோம். எங்களுக்கு நிற்கிறதுக்கு இடமே இல்லை. எல்லோரும் முன்னாடி எல்லாம் அந்த மொட்டை மாடி மேலாம் ஏறி நின்று சூப்பராக பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அந்த கேட்டுக்கிட்ட ஓரத்தில் வந்துட்டு நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட் நாங்கள் போகும்போதே பூஜை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கும்பாபிஷேகம் அப்படின்னாலே வந்துட்டு மேலே வந்துட்டு கருடர் வருவாங்க. அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஸ்டார்ட்டே பண்ணுவாங்க. உங்களுக்கு நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மேலே கருடர் வந்ததுக்கப்புறம் நம்ம பூஜை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த தீர்த்தம் நீர் இருக்குல்ல, அது சாமிக்கு ஊற்றிட்டு அப்புறம் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஊற்றுவாங்க. அது ஆக்சுவலாக வந்துட்டு தீர்த்தம் அந்த கும்ப நீர் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால் பெரிய ட்ரம்மில் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்துட்டு கொஞ்சமாக கும்ப நீர் கலந்து அப்புறம் அந்த பைப்பில் வந்துட்டு ஃபுல்லாத்தையும் எடுத்து அடிப்பாங்க. அதான் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாமே வந்துட்டு யாகம் ந இட நடத்தின இடம் தான். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போகிற வழியில் அந்த பொம்மை கடை, அந்த பலூனு, பீப்பி இதெல்லாம் ஊதிட்டு இருப்பாங்களா, அதெல்லாமே இருந்துச்சு. மிருதுளாவுக்கும் யுகீஷனுக்கும் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டோம். பட்டு வந்துட்டு இதுதான் வாங்குச்சு, அந்த குதிரை மாதிரி இருக்கிற பொம்மை. இவன் வந்துட்டு ஒரு நரோட்டோன்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை வாங்கினா. ஆக்சுவலாக இங்கே சிட்டியில் எவ்வளோ ப்ரைஸ் இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாக இருக்குது. அது டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருக்கான். ஆக்சுவலாக அதில் எதுவுமே இல்லை, வெறும் ஒரு ஸ்டிக்கர் இருக்குது, ஒரு கத்தி மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு ரிப்பன் இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு வந்துட்டு இரநூறுவா கொடுத்து வாங்கி அது ஏதோ சரி அவன் சந்தோஷத்துக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லி விட்டாச்சு. ஃபேமிலி மொத்தமும் சரியான டயர்டு, வந்து ஒரு டீ குடித்தாதான் கரெக்டாக ஆகும்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து சோர்ந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் உட்காந்து டீ வேணும் போட்டுட்டு டீ குடிச்சிட்டு பயங்கர தெம்பாக ஒரு டான்ஸ் கச்சேரியும் வச்சாச்சு பாருங்கள்.
ஆடு ஆடு தம்பி.
இது வந்துட்டு இந்த பிறந்த வீட்டு பிள்ளைங்க வந்துட்டு கோயிலிருந்து அந்த சீரு தட்டு மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்துட்டு என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா, பிறந்த வீட்டு பிள்ளைங்க இந்த மாதிரி கலசம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு தேங்காய், அரிசி, பருப்பு அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு சாமியை சுற்றி ஊர்வலமாக வருவாங்க, ஊர் சுற்றி வருவாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் நடந்துகிட்ருக்கு. முன்னாடி நாங்கள்லாம் பயங்கர ஆட்டம் போட்டுகிட்டே வந்துட்டு இருந்தோம்.
அந்த கூட்டத்திலே எங்கள் பாவா மட்டும்தான் வந்துட்டு டான்ஸே ஆடவே மாட்டார். எப்படியோ அவங்கள வந்துட்டு டான்ஸ் ஆட வச்சுட்டாங்க. அவங்க டான்ஸ் ஆட வைக்கணுங்கிறதே அவங்களோட பெரிய ஒரு கோலாக வந்துட்டு இருந்துச்சு. அதை எப்படியோ கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி ஒவ்வொரு டைமும் இதே மாதிரி தான் நடக்கும். இந்த டைம் தான் அவர் ஏதோ ஆடியிருக்காரு. பாய்ஸ் எல்லாம் தான் ஃபஸ்ட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேர்ள்ஸ் தனியாக ஆடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கப்பல் கப்பலாக ஆட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு ரொம்பவுமே ஜாலியாக இருந்துச்சு. கோயிலுக்கு வர வரைக்குமே ஆட்டம் ஆடிட்டே தான் இருந்தோம். கோயிலுக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஸ்டாப்பே பண்ணாங்க. செம்ம சூப்பராக வந்துட்டு என்ஜாய் பண்ணோம். ஊருக்கு போனாலே இதுதான் வந்துட்டு அங்கேயே இருக்கணும்னே தோணும். அந்த அளவுக்கு ஜாலியாக வந்துட்டு இருக்கும். இப்போ கடைசியாக எல்லாத்துக்குமே வந்துட்டு சுற்றி போட்டிருந்தாங்க. நாங்கள் கோயிலில் எல்லாம் இருந்தனால குரூப் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. எல்லாருமே பயங்கர டயர்டு. எல்லோரும் ஊருக்கு கிளம்புறதுல வந்துட்டு ரொம்ப இதாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பி வந்துட்டு மத்தியானமே பஸ் ஏறிட்டான். அவனுக்கு நெக்ஸ்ட் டே வந்துட்டு ஒர்க் இருக்கிறதுனால. அப்போ எல்லாருமே வந்துட்டு டீ குடிச்சிட்டு எல்லாருமே வந்துட்டு கிளம்பிட்டாங்க. இன்னும் அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா தான் எல்லாத்துக்குமே மீட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஊருக்கு போனாலே ரிட்டர்ன் வர்றதுக்கே மனசே வந்துட்டு வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And see you another video. Bye guys, love you all.